ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு bolero தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம இன்னொரு bolero போட்டிருந்தோம், அது எல்லாமே நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்குமே வந்து ஒரு bolero தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் கார் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாடி பொறுத்த வரைக்கும் ஸ்க்ராட்ச், டென்ட்டு, ரஸ்ட் எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் நமக்கு. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு பார்த்துடலாம். ரைட் சைடுமே நல்லா கிளியராக தெளிவாக தாங்க இருக்குது. டயர் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குது. நாலு வீலுக்குமே வீல் கேப் இருக்குது. நீங்கள் வண்டி எடுக்கும்போது கேப் மாட்டியே கொடுத்துருவாங்க. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்கலாம். பாருங்கள், பேக் சைடும் சேம் அதே மாதிரி தான், நல்ல நீட்டான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம வண்டியோட லெஃப்ட் சைடு பார்த்துட்ருக்கோம். நாலு டயருமே பக்காவாக இருக்குது. ஸோ எதுவுமே மாற்றுற மாதிரி இருக்காது. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரும் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கு. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ், பவர் ஸ்டேரிங் வந்துடும். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது அப்படிங்கிறத. டாப் ரூஃப்மே நல்லா க்ளீனாக தாங்க இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, க்ளீன் பண்ணால் இன்னுமே பெட்டராக இருக்கும். தேர்ட் ரோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். bolero-வில் இது வந்து ஒரு top end model, power steering, power window வரக்கூடிய ஒரு டைப்பு. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் இன்ஜின் பக்காவாக இருக்குது, ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று bolero-க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறோம். இதுவுமே வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த bolero தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.